பொதுவாகவே அரசியல் மற்றும் அதிகாரத்தின் உச்சியில் இருப்பவர்களின் வாழ்க்கை எப்போதுமே சாதாரண மனிதர்களுக்கு புரியாத புதிராகவே இருக்கிறது. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு புளோரிடாவில் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் என்ற நபர் சிறுமிகளை பாலியல் தொழிலுக்கு பயன்படுத்திய குற்றத்திற்காக தண்டிக்கப்பட்டார். பிறகு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அவர் சிறையிலிருந்து விடுதலையானார். உலகையே உலுக்கிய இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பிறகு அவர் சார்ந்திருந்த நண்பர்களுடனான தொடர்பு துண்டிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது அனைவராலும். ஜோஹ்ரான் மம்தானின் தாயாரும் உலக புகழ்பெற்ற இயக்குனருமான மீரா நாயர் சமூக பணிகளில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். குறிப்பாக இந்தியாவில் தெருவோர குழந்தைகளுக்காக சலாம் பாலாக் ட்ரஸ்ட் என்ற அமைப்பை நிறுவி ஆயிரக்கணக்கான குழந்தைகளுக்கு பாதுகாப்பு, கல்வி மற்றும் நல்வாழ்வை வழங்கி வருகிறார். ஆனால் இங்குதான் ஒரு விடை தெரியாத கேள்வியும் எழுகிறது. அதாவது எப்ஸ்டீன் தண்டிக்கப்பட்டு விடுதலையான அதே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அவருடைய கூட்டாளியான மேக்ஸ்வெல் வீட்டில் நடந்த ஒரு விருந்தில் மீரா நாயர் கலந்து கொண்டது தற்போது பலத்த சந்தேகத்திற்கு உள்ளாக்கிறது. குழந்தைகள் நலனுக்காகவும் பாதுகாப்பிற்காகவும் ஒரு மாபெரும் அறக்கட்டளை நடத்தும் ஒருவர் அதே குழந்தைகளுக்கு எதிராக குற்றம் இழைத்த ஒருவருடன் தொடர்புடையவர்களின் சமூக வட்டத்தில் ஏன் இருக்க வேண்டும்? இது வெறும் நட்புதானா, அல்லது இதற்கு பின்னால் ஏதேனும் திட்டமிட்ட சிறுவர்கள் சிறுமிகள் பரிமாற்றங்கள் இருந்ததா? உலகளவிய ரகசிய அமைப்புகளுக்கு குழந்தைகளை சப்ளை செய்யும் ஏஜென்ட்டுகளாக சில தொண்டு நிறுவனங்கள் செயல்படுகிற என்ற சந்தேகமும் பல நாடுகளிலும் ஏற்கனவே விவாதிக்கப்பட்டு வருகிறது. திரைத்துறையில் இருக்கும் பல பிரமுகர்கள் ஒருவித ரகசிய அமைப்பின் கீழ் செயல்படுவதாகவும் இத்தகைய திரைப்படங்கள் அந்த அமைப்புகளின் குறியீடுகள் மறைமுகமாகவும் பரப்புவதாகவும் ஒரு வலுவான நம்பிக்கை நிலவுகிறது. அதிகார வர்க்கம் தங்களின் இச்சைகளையும் ரகசிய திட்டங்களையும் நிறைவேற்றிக் கொள்ள கலைத்துறையை ஒரு கருவியாக பயன்படுத்துவதாக கருதப்படுகிறது. மீரா நாயர் தனது சலாம் பாலாக் ட்ரஸ்ட் மூலம் தெருவோர குழந்தைகளுக்கு தொண்டு செய்வதாக கூறுகிறார். இருப்பினும் எப்ஸ்டீன் போன்ற பாலியல் குற்றவாளிகளுடன் அவருக்கு இருந்த நெருக்கம் ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்புவது எழுப்பியுள்ளது இப்போது. அதாவது தெருவோரங்களில் அனாதைகளாக அனாதைகளாக தவிக்கும் குழந்தைகளை இத்தகைய ரகசிய அமைப்புகள் மூலம் எலைட் உறுப்பினர்களுக்கு சப்ளை செய்யும் ஒரு ஏஜெண்டாக இந்த தொண்டு நிறுவனம் செயல்படுகிறதா என்ற கேள்வியும் தற்போது எழுகிறது. இந்த அறக்கட்டளைகளுக்கு நிதி வழங்கும் எலைட் வர்க்கம் அதற்கு பதிலாக இந்த குழந்தைகளே விலையாக கேட்கிறார்களா என்ன? எப்ஸ்டீன் தீவு போன்ற இடங்களுக்கு ஆவணங்கள் இல்லாதது யாரும் எளிதில் கண்டுபிடிக்க முடியாத குழந்தைகளை அனுப்புவதற்கு இத்தகைய அறக்கட்டளைகள் ஒரு சப்ளை சென்டராக செயல்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் வலுக்கிறது இப்போது. அதாவது தென்னாப்பிரிக்காவில் தொடங்கிய பள்ளியில் மாணவிகள் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட விவகாரம் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்திய சமீபத்தில் உலக புகழ்பெற்ற ஆளுமைகள் ஏன் பின்தங்கிய நாடுகளில் அல்லது ஏழை குழந்தைகளுக்காக அறக்கட்டளை தொடங்குகிறார்கள்? இது அவர்கள் நற்பெயருக்காகவா அல்லது அதிகார வர்க்கத்தின் காம பசிக்கான வேட்டைக்காடாகவா இவை மாற்றப்படுகின்றனவா? எப்ஸ்டீன் தீவுக்கு சென்ற விமான பயணப்பதிவுகளில் பல சர்வதேச ஆளுமைகளின் பெயர்கள் உள்ளன. மீரா நாயர் போன்றவர்கள் இத்தகைய கும்பலுடன் மிக நெருக்கமாக தொடர்பில் இருந்தது வெறும் தற்செயலான சந்திப்பு என்பதை தாண்டி ஒரு கொடுக்கல் வாங்கல் கூட்டி கொடுத்தல் உறவாக இருந்திருக்க அதிகமாக வாய்ப்புள்ளதா என்ற கோணத்திலும் விசாரணை முடுக்கிப்பட முடுக்கிவிட வேண்டும் இப்போது.